செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
கையெழுத்து இயக்கம் மாபெரும் வெற்றி கொண்டாடும் பாஜகவினர், குமுறும் திமுகவினர். பாஜகவினுடைய சமகல்வி எங்கள் உரிமை, மூன்றாவது மொழி அரசு பள்ளியிலும் கொண்டு வர வேண்டும், அந்த நியாயமான கோரிக்கை வலியுறுத்தி பாஜக கையெழுத்து இயக்கத்தை நேற்று தொடங்கிச்சு. ஸோ இந்த கையெழுத்து இயக்கமானது எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு தெரியுமா? அதை தான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேங்க. அதற்கு முன்பாக நான் ஒரு வீடியோ தரேன், அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவில் அக்கா கனிமொழி அவர்கள் தான் பேசுகிறாங்க. ஆனால் பேசுகின்ற பொழுது ஏதோ ஒரு அதிகார தோணை தெரிகின்ற மாதிரி தெரியுது. இல்லை ஆணவ போக்குடன் பேசுகிறாங்களா, இல்லை அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்படி என்ன பேசிவிட்டாங்க தானே கேட்குறீங்க, நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு யாரோ ஒரு அம்மையார் வந்து கையெழுத்து இயக்கம் நடத்துறேன், கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லி வாங்கி கட்டிட்டு போயிருக்காங்க.
அரசியல்ல பாஜக தவிர்க்க முடியாத சக்தி வருகிறது. அந்த தவிர்க்க முடியாத சக்திக்கு மீண்டும் விளம்பரத்தை தேடித்தரக்கூடாது என்பதனால தமிழிசை சவுந்தரராஜன் பேரையே சொல்ல மறுக்கிறாங்க. அந்த அளவுக்கு பயம் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. ஏற்கனவே அண்ணாமலை பேரை தான் உச்சரிக்கவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பயம். ஆனா இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பெயரை கூட சொல்ல பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஆக்ஷனில் இறங்கிட்டாங்க நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும் பாஜகவினரும். சரிப்பா, எதுவோ கையெழுத்து இயக்கமானது மாபெரும் வெற்றின்னு சொன்னியே அப்படின்னு சொல்லுகின்ற போது பாஜக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கிடுச்சு. ஆனா இந்த இயக்கத்தை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த கையெழுத்து இயக்கம் பற்றி விளம்பரம் செய்யணும். ஆனா பாஜக விளம்பரம் செய்யவில்லை. அவங்க ஒரு இணையதளத்தை தொடங்கினாங்க. அந்த இணையதளம் எதற்கு என்று பார்க்கின்ற போது சமகல்வி எங்கள் உரிமை. அந்த இணையதளத்துல போய் நீங்க பாத்தீங்கன்னா சமகல்வி எதற்காக தேவை, எப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சமகல்வி கிடைக்கல, தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி தரமானது எப்படி இருக்கிறது, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி தரமானது எப்படி இருக்குது அப்படின்ற வேறுபாடையும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, அரசியல் பெரும்புள்ளியினுடைய பிள்ளைகள் எல்லாம் அரசு பள்ளியில படிக்காம தனியார் பள்ளியில படிக்கிறாங்களே ஏன் என்ற விஷயமும் தெரிஞ்சுக்கலாம். அதையெல்லாம் தாண்டி புதிய கல்விக் கொள்கையினுடைய நன்மையை தெரிஞ்சுக்கலாம், மூன்றாவது மொழியினுடைய நன்மையை தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்றாவது மொழியை தமிழகத்துல காலூன்றாம புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாம யாரெல்லாம் தடுக்கிறாங்க, அப்படி தடுப்பதனால அவங்களுக்கு என்ன லாபம், மாணவர்களுக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமான தரவுகள் இருக்கு இல்லையா, அந்த தரவுகளின் தொகுப்பாக இணையதளத்தை வெளியிட்டாங்க, சமக்கல்வி எங்கள் உரிமை என்று சொல்லிட்டு. அதை தாண்டி மூன்றாவது மொழியினுடைய அவசியத்தை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினாங்க.
நேற்று தான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் சென்னையில எம்ஜிஆர் நகர்ல கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினாங்க. அந்த இயக்கத்துக்கு காவல்துறையானது கெடுபிடி காட்டுச்சு. அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை ஒரே இடத்துல 3 மணி நேரம் நிக்க வச்சிருந்தாங்க. இந்த விஷயமானது ஊடகங்கள்ல பிரேக்கிங் நியூஸா போச்சு. இப்படி இலவச விளம்பரத்தை தமிழக அரசாங்கமே செய்து இந்த கையெழுத்து இயக்கத்தை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருச்சு. இதை விட மாபெரும் வெற்றி எங்கேயாவது இருக்க முடியுமா? எப்படா விளம்பரப்படுத்துது, எப்படா கடைகோடி தமிழனுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது மும்மொழி கொள்கையினுடைய அவசியத்தை அப்படின்னு யோசித்து கொண்டிருந்த பாஜகவினருக்கு நாங்களே விளம்பரம் தரோம் அப்படின்னு சொல்லிப்புட்டு தமிழிசை சவுந்தரராஜனை நாங்க அடக்குறோம், ஒடுக்குறோம், கையெழுத்து இயக்கத்தை தடுக்கிறோம் பாரு என்று சொல்லிட்டு 100 காவல்துறையினர் தமிழிசை சவுந்தரராஜனை சூழ்ந்தது எல்லா தொலைக்காட்சியிலும் பிரேக்கிங் நியூஸா போச்சு. இந்த பிரேக்கிங் நியூஸ் ஆனது என்ன ஏது என்று தெரிந்து கொள்ளாம தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு கடந்தவன் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதுக்காக இவ்வளவு அடக்குமுறை என்று யோசித்து பார்க்கின்ற போது டிவியில் வருகின்ற செய்தியை பார்த்து, ஓஹோ, மும்மொழிக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கமா, ஜனநாயக முறையில கையெழுத்து வாங்குவதற்கு கூட தமிழக காவல்துறை தடுக்குதா, இந்த கையெழுத்து இயக்கத்தை கண்டு தமிழக அரசாங்கம் பயப்படுகிறதா, ஏன் கையெழுத்து இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொள்ளாதவங்க கூட இந்த காவல்துறையினுடைய அடக்குமுறைக்கு பிறகு எல்லோரும் கேட்டு தெரிந்து கொண்டார்கள், தொலைக்காட்சியில பார்த்து தெரிந்து கொண்டார்கள். அதுவே இந்த கையெழுத்து இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி. இந்த மாதிரி தருணத்துக்கு தான் பாஜகவே எதிர்பார்த்து காத்திருந்தது. ரெண்டாவது வெற்றி என்ன தெரியுமா? காவல்துறையானது அடக்குமுறை ஏவுகிறது. தமிழிசை சவுந்தரராஜனை கையெழுத்து வாங்க விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஒரு கையெழுத்து கூட வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையானது நினைக்குது. ஆனா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் 3 மணி நேரம் கடுமையான வெயில்ல நின்றா கூட பரவாயில்ல, நான் கையெழுத்து வாங்காம போக மாட்டேன் என்று சொல்லி 3 மணி நேரம் நின்று யாரிடம் கையெழுத்து வாங்கணும்னு நினைச்சாங்களோ அவங்களிடம்லாம் பாத்தீங்கன்னா கையெழுத்து வாங்கின்னு தான் அப்புறம் வெளியேறினாங்க. இது இரண்டாவது வெற்றி. காவல்துறையினால கையெழுத்து வாங்காம தடுக்க முடியல, அதுவே வெற்றி தானுங்களே. அது மட்டும் இல்ல, தமிழிசை சவுந்தரராஜனும் பாஜக நிர்வாகிகளையும் காவல்துறையானது சூழ்ந்துக்குச்சு. காவல்துறை சூழ்ந்துகிட்ட பிறகு பொதுமக்கள் தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட வருவாங்களா? வரவே மாட்டாங்க, பயப்படுவாங்க இல்லையா? அதனால மக்கள் யாரும் வரமாட்டாங்க என்று நினைச்ச காவல்துறையினருக்கு தமிழ்நாட்டு மக்கள் சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கையெழுத்து வாங்கிறதுக்காக கடும் வெயில்ல நிக்கிறாங்க என்று சொன்ன பிறகு சாறை சாறையாக மக்கள் கையெழுத்து போட்டாங்க. ஸோ காவல்துறை அடக்குமுறையை மீறி மக்கள் கையெழுத்து போட்டது பாஜகவினுடைய அடுத்த வெற்றி.
நான்காவது வெற்றி என்ன தெரியுமா? கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு தமிழக அரசாங்கமானது காவல்துறை ஏவிச்சு பாருங்க. அப்போதே பாஜகவுடைய செயலை கண்டு தமிழக அரசாங்கமானது பயந்து போச்சு. இந்த பயம் என்பது பாஜகவுடைய நான்காவது வெற்றி. அது மட்டும் இல்லை, இந்த கையெழுத்து இயக்கம் தொடர்பாக நம்முடைய சேகர் பாபும் சரி, இல்லை அமைச்சர் பெருமக்களும் சரி, திமுகவினுடைய மூன்றாம் தர பேச்சாளர்களும் சரி, தமிழிசை சவுந்தரராஜனை கடுமையா விமர்சனம் பண்றாங்கன்னா அதுவே வந்து பாஜக நோக்கம் நிறைவேறி போச்சு, அடுத்த கட்ட வெற்றி என்றே சொல்லலாம். ஏன்னா ஒரு செயல் வெற்றி அடையவில்லை என்றால் தமிழகத்துல சலசலப்பை ஏற்படுத்தலைன்னு வச்சுங்களேன், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னு வச்சுங்களேன், அவங்க அவங்க வேலையை பார்த்துன்னு போவாங்க. ஆனால் ஒரு செயலானது தமிழகத்துல அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா அதை பற்றி எல்லாரும் பேசுவாங்களா இல்லையா? அக்கா கனிமொழி அவர்கள் கூட தமிழிசை சவுந்தரராஜன் பேரை சொல்லாம அந்த செயலை பற்றி பேசுகின்றார்கள் என்றால் இந்த கையெழுத்து இயக்கமானது தமிழகத்துல மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது வந்து ஐந்தாவது வெற்றி. இந்த காவல்துறையினுடைய கெடுபிடிய அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டித்து இருக்கின்றார். அப்படி கண்டித்திருக்கின்ற போதுதான் திமுகவுடைய இரட்டை வேடம் தூள் தூள் ஆனதை வந்து அண்ணாமலை அவர்கள் பகிங்கர படித்திருக்கின்றார். இத்தனை நாளும் இருமொழி கொள்கை தான், இருமொழி கொள்கை அண்ணா கொள்கை. அந்த இருமொழி கொள்கையில தான் தமிழகமானது முன்னேறிக்குது. இருமொழி கொள்கையை படிச்சவங்க தான் எல்லா நாட்டுக்கும் வேலைக்கு போயிருக்காங்க. இருமொழி கொள்கை மட்டும் இல்லை என்றால் தமிழகம் கல்வியில வளர்ந்திருக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பிள்ளைகளுக்கு மூன்று மொழி, ஆனா அரசு பள்ளி மாணவர்களுக்கு இருமொழி கொள்கை. இந்த இரட்டை நிலைப்பாடை இன்னைக்கு கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக தூள் தூளாக உடைக்க பார்க்கறாங்க. மக்கள் பேர் ஆர்வத்துடன் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அண்ணாமலை சொல்றாரு, ஆன்லைன் மூலமாக நாங்க 1,50,000 கையெழுத்துக்கள் பெற்றிருக்கின்றோம். இது மாபெரும் வெற்றி. ஒரு கையெழுத்து பெற வேண்டும் என்றால் ஒவ்வொருத்தர் செல்போன் நம்பருக்கும் OTP போகும். அந்த OTPயை பெற்று அதிகாரப்பூர்வ தகவலின் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கையெழுத்தை நம்ம பெற முடியும். இப்படி எவ்வளவு ஆர்வமாக இருந்தா செல்போன் நம்பரை கொடுத்து OTPயை பெற்று அதுக்கப்புறம் கையெழுத்து போட வருவாங்க மக்கள். அதனால இந்த கையெழுத்து இயக்கமானது மாபெரும் வெற்றி அடைந்து கொண்டு இருக்குது என்ற விஷயத்தை அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழகத்துல இருமொழி கொள்கையானது தூள் தூளாகிறது. இத்தனை நாளும் திமுக கட்டமைத்த அந்த இருமொழி கொள்கை பிம்பமானது உடைகிறது. இப்படி உடைகிறதுனால தான் காவல்துறை வச்சு அடக்குமுறை ஏவுறாங்க. அதனால தான் திமுக வந்து பாத்தீங்கன்னா பதட்டம் அடைந்திருக்குது, முதல்வர் பதட்டம் அடைந்திருக்கின்றார். ஸோ மும்மொழி கொள்கையினுடைய அவசியத்தை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் சாரசாரியாக மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக வருகின்றார்கள். ஆகவே இந்த அடக்குமுறை கண்டெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், இன்னும் தீவிரமாக வேலை செய்வோம் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிந்திருக்கின்றார். மக்கள் எப்போது ஆர்வமாக வந்து இந்த மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து போடுறாங்களோ அப்பொழுதே வந்து இருமொழி கொள்கை தமிழகத்துல தோத்து போச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, எப்பொழுது இன்னைக்கு இருமொழி கொள்கை தான் எங்களுடைய கொள்கை என்று சொல்லுகின்ற தலைவர்களுடைய பிள்ளைகள் போய் மும்மொழி கற்றுத்தருகின்ற பள்ளியில படிக்க வைக்கிறாங்களோ அப்பொழுதே தமிழகத்துல இருமொழி கொள்கையான தோத்து போச்சு. எவனுக்கு இருமொழி கொள்கை வேண்டும் என்று பொதுத்தளத்துல கோஷமிடுகின்றானோ அவனே அந்த கொள்கையை விட்டுட்டு அவன் புள்ளியை கொண்டு போய் மூன்று மொழி பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறானோ அப்போதே இருமொழி கொள்கையான தோத்து போச்சு. அப்படி தோத்து போன அந்த இருமொழி கொள்கையை மக்களிடையே அம்பலப்படுத்தணுமா இல்லையா? அதற்காக தான் இந்த கையெழுத்து இயக்கம். அந்த கையெழுத்து இயக்கமானது திமுக காவல்துறை மூலமாக இலவசமாக விளம்பரப்படுத்தப்பட்டு பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அதனால இனி கையெழுத்து வாங்கலனா கூட பொதுமக்கள் வந்து ஏங்க பாஜக கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிச்சு, ஏன் வாங்கல அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு பிரபல்யமாகி போயிடுச்சு. எவெல்லாம் கையெழுத்து இயக்கத்தை பத்தி கிண்டல் பண்ணானோ அவனே இன்னைக்கு கையெழுத்து இயக்கம் வெற்றி பெற்றிருப்பதை பார்த்து ஆணு வாயை பொளந்துகிட்டு இருக்கான். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தான் காவல்துறை நெருக்கடி. ஆனா தமிழகம் முழுவதும் பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினாங்க. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை கெடுபிடி கிடையாது. ஏன் சொல்லுங்க? தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நெருக்கடி கொடுத்ததே வந்து பெரிய விளம்பரமா போச்சு. பிறகு தமிழகத்துல ஒவ்வொரு பகுதியிலும் காவல்துறை நெருக்கடி கொடுத்தா அது பெரிய புரட்சியாகவே மாறிடும். அதனால தேவையில்லாத சீண்ட வேணாம், அமைதியா கையெழுத்து வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இடத்தெல்லாம் வந்து பாஜகவினர் அமைதியாக கையெழுத்து வாங்கின்னு போயிட்டாங்க. அதனால பாஜகவுக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தினால மாபெரும் வெற்றி தான். இப்படி அடக்குமுறை ஏவன பிறகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நீங்க என்னதான் காவல்துறை வச்சு அடக்குமுறை ஏவினாலும் என்னை கைது பண்ணாம நடு வெயில்ல 3 மணி நேரம் நிக்க வச்சிருந்தாலும் நாங்க கையெழுத்து வாங்காம போக மாட்டோம். இன்னும் தொடர்ச்சியாக அடக்குமுறை ஏவுனீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா 1 கோடி கையெழுத்து வாங்க மாட்டோம், 1.5 கோடி கையெழுத்து வாங்குவோம். அதனால இன்னும் தீவிரமா செயல்படுவோம். அதனால எங்களை அடக்காதீங்க, ஒடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஸோ நல்ல விஷயத்தை கூட அரசியலாக மாற்றுகின்ற திமுகவுடைய தீய எண்ணத்தை எங்களுக்கும் அரசியல் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினுடைய தடுப்பை தன்னுடைய சாதுரியத்தினால ஒரு விளம்பரமாக மாற்றி தமிழக மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன். சரி, கடைசியாக இந்த கையெழுத்து இயக்கம் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்குன்னு கேட்டீங்கன்னா, திமுகவினர் பாஜகவினருடைய கையெழுத்து இயக்கத்துக்கு எதிராக போராடுகின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கையெழுத்து வாங்குறாங்க, இன்னொரு பக்கம் திமுகவினர் களத்துல இறங்கி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்துக்கு எதிராக போராடுகின்றார்கள்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழகத்தை புரட்டி போடுகிறது இந்த கையெழுத்து இயக்கம். திமுகவுடைய பிம்பம் உடைகிறது. அதனால இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக திமுகவினர் வந்து பாத்தீங்கன்னா போட்டி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இந்த போட்டி ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக தான் காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜனை திரும்பி போக சொல்றாங்க. ஏன் திரும்பி போக சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவினர் கல் எறிவாங்களாம். அப்ப வன்முறை ஏவரவனை போய் அடக்கிறதா, இல்ல ஜனநாயக முறைப்படி கையெழுத்து வாங்குறவங்களை அடக்கிறதா? ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி, அவங்க மீது கை வைக்க முடியாது. அதனால தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அடக்குமுறை ஏவனாங்க. எப்போ திமுக காரன் பயந்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராக, கையெழுத்து இயக்கத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினானோ அப்பொழுதே வந்து இந்த கையெழுத்து இயக்கமானது மாபெரும் வெற்றி பெற்று விட்டது. இனி யார் தடுத்தாலும் சரி, அது பெரிய விஸ்வரூபம் எடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதுதான் என்னுடைய எண்ணங்க. ஸோ சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தது தமிழக அரசாங்கம். அதன் மூலமாக பாஜக லட்சியம் நிறைவேறி இருக்கிறது. எப்படியோ ஒன்று, தமிழகத்தில் மும்மொழி கொள்கை வரணும், அனைவருக்கும் சமமான கல்வி கிடைக்கணும். திமுகவினர் நடத்துகின்ற பள்ளியில மட்டும் இருக்கக்கூடிய மும்மொழி அரசு பள்ளியிலும் வரணும். அதற்காக தான் இந்த வீடியோ. அந்த கையெழுத்து இயக்கம் வெற்றி பெறுமா இல்லையா? உண்மையாகவே நேற்று கையெழுத்து இயக்கமானது வெற்றி பெற்றிருக்கா இல்லையா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.